This video sponsored by buymote E-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் 50% ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் 999க்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு 23 ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு Sleeve எப்படி ஈஸியாக கட் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் துணியை நாலாக மடக்கி போட்டிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல் உயரத்தை அளந்துக்கணும். ஃபுல் உயரம் இப்போது நான் 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதிலிருந்து கை சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கணும். இப்போ கை சுற்றளவு எனக்கு 8 இன்ச் இருக்குது. அதிலிருந்து நான் 4 இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதிலிருந்து மேல் நோக்கி ஒரு 2 இன்ச்சை குறைக்கணும். குறைச்சி நம்ம சைடு அப்படியே வரைஞ்சிக்கலாம். மார்பு சுற்றளவு இப்போது 7.5 இன்ச் இருந்ததுன்னா அதிலிருந்து நம்ம 2 குறைச்சிக்கலாம். இப்போது 5.5 இன்ச்சுக்கு நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது மேலிருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு நம்ம தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம். அதிலிருந்து ஒரு வளைவு நம்ம வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க, Sleeve நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். Sleeve நம்ம இப்போது கட் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. Thank you. இப்போது கட் பண்ண ஸ்லீவை மறுபடியும் ரெண்டாக மடக்கி மேலிருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு முன்பக்கம் மட்டும் நம்ம குடஞ்சி வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, Sleeve ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.